அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாடகை ஒம்பதாயிரம் ரூபா. எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வீடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். லொக்கேஷன் வந்து மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம். யார் அந்த லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்களோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஒம்பதாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. போர் வாட்ரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள்.